நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, my V three ads உடைய தற்போது நிலை என்ன? அதாவது இன்றைக்கி டேட் வந்து ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய நிலவரப்படி தற்போது my V three ads உடைய நிலைமை என்ன, இதுதான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். தவறாமல் வீடியோ வந்து பாருங்கள். அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், ஏன்னா புரியாமல் போகலாம். நண்பர்களே, தற்போது நிலை அப்படின்னு சொல்லும்போது இந்த my V three ads உரிமையாளர் சக்தி ஆனந்தன், அதாவது நமது எம்டி இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் போச்சு இல்லைங்களா. இது வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்குது. சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க, இது மாதிரி வந்து உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், என்னை பற்றி யாரும் கவலைப்பட தேவையில்லை, கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, பெயில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பெயிலுக்கான மனு தாக்கல் வந்து இப்போது ஆகஸ்ட்டு இரண்டாவது வாரத்தில் வந்து அப்ளை பண்ண போகிறாங்க. சரிங்களா, ஆகஸ்ட்டு இரண்டாவது வாரத்தில் வந்து அப்ளை பண்ண போகிறாங்க. இது அவரே சொல்லியிருக்கிறார். யார்? நமது எம்டி சாரே சொல்லியிருக்கார். அதாவது அவரை பார்க்க போயிருக்கிறவங்கக்கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் வந்து அவர் ஷேர் பண்ணுறாரு. அப்போது எனக்கு வந்து பெயில் கிடைக்க போகுது, நான் வந்து நம்ம சீனியர் லாயர்கிட்ட பேசிட்டேன், கண்டிப்பாக எனக்கு பெயில் வந்து இந்த ரெண்டாவது வாரத்தில் மனு தாக்கல் பண்ணாங்கன்னா பதினஞ்சுக்குள்ளே நான் வந்து வெளியே வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். இது செகண்ட் பாயிண்ட். அதாவது my V three ads உடைய தற்போது நிலை. ஓகேங்களா, எல்லாம் வந்து மாற்றி மாற்றி வீடியோ போடுவாங்க. நம்ம இப்போ சரியாக இந்த டேட்டுக்கு, இன்னைக்கு டேட்டுக்கு மார்னிங் நிலவரப்படி தான் நம்ம வந்து இப்போ அனைத்து செய்திகளையும் நம்ம வந்து இப்போ உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கோம். அதேமாதிரி மூன்றாவது மூன்றாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, நமது எம்டி சாரு பார்க்க சென்றவரிடத்தில் வேலட்டில் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் இருக்கட்டும், சரிங்களா, வேலட்டில் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் இருக்கட்டும், நான் வெளியே வந்து குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே அவங்களுடைய அமௌண்ட்டு வந்து நான் வந்து செட்டில் பண்ணிவிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சரிங்களா, உண்மையை சொல்கிறேன், இது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஓஎம் முதல் சிஎம் வரை பார்த்திங்கன்னா எல்லாருமே தங்களுடைய வேலட்டில் அமௌண்ட் வந்து நிறைய சேர்த்து வச்சுருக்கிறாங்க. சரிங்களா, ஸோ இந்த அமௌண்ட்டு வந்து அவங்க my V three உறுப்பினர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, நமக்கு இவ்வளோ அமௌண்ட் இருக்குது, கண்டிப்பாக இது நிறுவனம் கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்ற ஒரு சந்தேகத்தின் பேரில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து அவரே என்ன சொல்லியிருக்காங்கன்னா தெளிவாக சொல்லியிருக்காரு, நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் வச்சுக்கோங்க வேலெட்டில், சரிங்களா? மேக்ஸிமம் ஒரு மூன்று மாதத்துக்குள்ளே நான் வந்து அந்த அமௌண்ட் வந்து கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நண்பர்களே, உண்மையாக சொல்கிறேன், இது சூப்பரான ஒரு விஷயம். இது தேர்ட் பாயிண்ட்டு, சரிங்களா? அப்போ கரெக்டாக மூணு பாயிண்ட்டு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒன்று வந்து எனக்கு உடல்நிலை சரியாக இருக்கிறது, ஓகேங்களா? ஆனால் தவறான சோஷியல் மீடியாவில் பரப்பிட்டுருக்கீங்க, அதை தயவுசெய்து நிறுத்துறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாவது வந்து பெயில் மனு தாக்கல் ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்தில் எனக்கு மனு தாக்கல் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக மார்ச் சாரி ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளே நான் வந்து வெளியே வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து மூணாவது பாயிண்ட்டு, நான் வெளியே வந்தவுடன் உறுப்பினர்களுக்கு அமௌண்ட்டு சம்மந்தமான எல்லா விஷயங்களும் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி அமௌண்ட்டு வந்து அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நான் வந்து அதிகபட்சமாக ஒரு மூன்று மாத காலங்கள் நான் வந்து எடுத்துக்குவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதால் வந்து இனிமேல் my V three உறுப்பினர்கள் எந்த ஒரு நெகட்டிவ் வீடியோவும் பார்க்காம இருங்க, சரிங்களா? நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஒரு சேனலில் வந்து நெகட்டிவ் வீடியோ போட்டுட்ருக்காங்க. அந்த சேனலை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எம்டி பிடிச்சா சாரி அத்தாரிட்டி உறுப்பினர் அவங்கள பிடிச்சா அமௌண்ட்டு வந்து வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கான லிஸ்ட்டை அவர் ஒன் பை ஒன்னாக என்ன பண்ணுறாருன்னா வெளியிடுறாரு, சரிங்களா? இவங்கள பாருங்கள், இவங்கள காண்டாக்ட் நம்பர் பாருங்கள் அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போ அவரை அவங்கள பிடிச்சா மட்டும் அமௌண்ட்டு வந்துருமா என்னன்னு தெரியல, சரிங்களா? அவர் வந்து அவர் யூடியூப் சேனலில் சொல்கிறாரு, இந்த மாதிரி அத்தாரிட்டி உறுப்பினர் இவ்வளோ பேர் இருக்காங்க, இவங்களை பிடிச்சா அமௌண்ட்டு வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரில. நம்ம இப்படி நெகட்டிவ் வீடியோ வர்றது உண்மையாக சகஜம்தான். தினந்தோறும் தினந்தோறும் ஒரு ஒரு குழப்பங்கள் கொண்டு நெகட்டிவ் வீடியோ வந்துட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதெல்லாம் வந்து கவலைப்படாதீங்க, அதெல்லாம் பார்க்காதீங்க. கண்டிப்பாக நம்ம சொன்ன மாதிரி இன்றைய நிலைமையில் வந்து பார்த்திங்கன்னா my V three ads நிலைமை இதுதான், சரிங்களா? எனவே நீங்கள் மனசை தளர விடாத நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்களுடைய ஆட்ஸ் அமௌண்ட்டை பாருங்கள். சரிங்களா? எனவே வந்து தயவுசெய்து சொல்கிறேன், இனிமேல் வந்து நெகட்டிவ் வீடியோ பார்க்காதீங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப் வந்து சிறு சிறு பிரச்சனைகளை ஏற்படுத்தி வருவதாக உறுப்பினர்கள் வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து நம்ம வந்து உடனே லாகின் பண்ணி பார்க்கும்போது உண்மையாக நல்லா தான் இயங்கிட்டுருக்கு, அதில் எந்த வித தொந்தரவும் இல்லை. அப்படி இருக்கும்போது ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு தெரில. இது வந்து உறுப்பினர்களாக சொல்கிறாங்களா இல்லை யாராவது கன்ஃபியூஸ் பண்ணி விட்றாங்களா, இதுதான் வந்து இப்போ டவுட்டாக இருக்குது. சரிங்களா? இப்போ கூட பார்த்தோன்னா ஆப் வந்து ஒருத்தர் சரியில்லை, சரியாக ரன் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம உடனே லாகின் பண்ணி பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது வந்து நல்லா தான் ஒர்க் ஆகிட்டுருக்கு. இது வந்து உறுப்பினர்களை வந்து சரியாக ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் அதை திருத்திக்குங்க. சரிங்களா? நீங்கள் எந்த வேலை எப்படி இருந்தாலும் கொஞ்சம் காலையில் எழுந்து உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை நீங்கள் பார்த்துருங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இனி வரும் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நிறைய அதிரடி மாற்றங்கள் my V three ஆட்ஸில் வரும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. சரிங்களா? வேறு வழி இல்லை. புரியுதுங்களா? அதேமாதிரி ஒரு நாள் அமௌண்ட்டு வந்து கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும், பொருள் வாங்குற மாதிரியே இருக்கும். இதெல்லாம் வரப்போகிற நாட்களில் வந்து இதெல்லாம் நடக்கும். நமது எம்டி வெளியே வந்தவுடன் எல்லாத்துக்கும் தயாராகுங்க. யாரும் எதை சொன்னாலும் நம்பாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.